Dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, கடவுள் இருக்காரா இல்லையா, நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்குறாங்களா இல்லை கேட்காமையே இருக்காங்களா, இந்த மாதிரி டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும், இன்க்ளூடிங் எனக்கும் இருந்தது. இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ந அதிக நம்பிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லைனாலும் சரி, கடவுள் நம்மளை எப்பயுமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுதான் உண்மை. நம்மளுக்கு பெரிய விஷயங்கள் நிறைய ப பிரச்சனைகள்லேருந்து நம்ம அதாவது அவங்க முழுமையாக இல்லைனாலும் கொஞ்சமாவது நம்மளை அதுலேருந்து க தப்பிக்க வைக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை. நம்ம இதுக்கு வந்து ஒரு மீடியேட்டர் மூலியம் தான் நம்ம கடவுளை போய் பார்க்கணும் அந்த மாதிரி அவசியங்கள்லாம் கிடையாது. நீங்கள் என்ன நினச்சாலும் ஆத்மார்த்தமாக நம்ம சொல்லும்போது அதுக்கான சொல்யூஷனை நம்ம அவங்க யார் மூலியமாவது அவங்க இன்டிமேட் பண்ணுறாங்க. நம்ம நினைக்கிறோம் சாமி நம்ம பார்க்குற மாதிரிலாம் வரமாட்டாங்க. சாதாரண ஒரு மனுஷ ரூபத்துலேயும் ஒரு குழந்தை ரூபத்துலேயும் ஏதாவது ஒரு பறவைகள் இல்லை வண்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நம்மளுக்கு வந்து அதை வந்து உணர்த்துவாங்க. எனக்கும் அந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. நான் ஒரு நாள் வந்து கடவுளை வந்து கேட்டுகிட்டே இருந்தேன், சாமி உனக்கு கண், கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா, ஏன் எப்போ பார்த்தாலும் எனக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்டே இருக்க அப்படிலாம் நான் கேட்டப்ப நானே மெய் சிரிக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான காட்சி வந்து அவங்க கொடுத்தாங்க. இதை நான் எடிட்டிங்லாம் பண்ணல. நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அந்த பிக்கை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். கட்டாயம் வந்து கடவுள் இருக்காரு. நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மள அதுலேருந்து அவங்க நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிப்போம். எல்லா கோவிலுக்கும் போகலாம், போகாமல் இல்லை. நம்மளுக்கு பிடிச்ச கடவுள்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. எப்பயுமே நீங்கள் அவங்களுக்கு thank பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் குரு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்காங்க. யாராவது ஒரு குருவை நீங்கள் நினச்சிக்கணும், அவங்க அவங்க கிட்ட நீங்கள் பொறுப்பை ஒப்படைச்சிடுங்க. ஏதாவது ஒரு குரு மானசீகமாக உங்களோட குருவை நீங்கள் எப்பயுமே நீங்கள் thanks பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். எனக்கும் அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை தான் நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். கோவிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போகும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் வந்து கோவிலுக்கு போகாதீங்க. எப்போ நீங்கள் ரொம்ப மன நிம்மதியோட அமைதியாக ஆத்மார்த்தமாக இருக்கீங்களோ அந்த டைம் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அதுவே உங்களுக்கு நிறைய டைம் நடந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இது என்ன காரணம், அங்கே இருக்க வைப்ரேஷன். நம்ம எந்த மனநிலையில் போகிறோமோ அதையே அதிகப்படுத்தும் அப்படின்றத என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன். நான் எப்போல்லாம் ஹாப்பியாக இருக்கணும் அந்த டைம் மட்டும் நான் கோவில். ரொம்ப வந்து சோகமாக இருக்கீங்க அப்படின்னா பீச்சுக்கு போங்க. நான் நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவில் போஸ்ட் போட்டிருக்கேன். பீச்சுக்கு போகும்போது நம்மளோட நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு நம்மளோட ஒரு ஃப்ரெஷ் ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கும் நம்மளை வந்து. ஓகேங்களா? கோவிலுக்கு போகும்போது நல்ல ஒரு மனநிலையோடு போங்க. தேவையில்லாத விஷயங்களை அந்த இடத்துல கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நன்றி சொல்லுங்கள்.